திருவாசகம் திருச்சதகம் நாலு ஆத்தும சுத்தி. ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலே என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூற்றுகின்றதும் இலை துணையிலி பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதொரலரிலை செய்வதொன்றறியேனே. அறிவில்லாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெலா புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானே. பிரிவிலாதன் அருள்கள் பெற்றிருந்தோம் மாறாடுதி பிண நெஞ்சே கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. மாறு நின்றனை கெடக் கிடந்தனையை எம் மதியிலி மட நெஞ்சே தேறுகின்றிலம் இனி உனை சிக்கன சிவனவன் திரள் தோள் மேல் நீரு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதன் பரிசிது கேட்கவும் இல்லேனே. கிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடி நாயேனே விற்றலா மிக ஆள்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றிலாயிலம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாமுன் அற்ற ஆறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவு அற்கிலேனே. அளவு அற்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளிய அன்னம் களவு அற்று நின்று ஆண்டமை கருத்தினில் கசிந்து உணர்ந்திருந்தேயும் உள கருத்து உனை நினைந்து உளம்பெரும் கலன் செய்ததும் இல்லை நெஞ்சே. பல கருத்து உடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. புகுவதும் ஆவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு உகுவதும் ஆவதும் எந்த எம்பீரான் என்னை ஆண்டவன் கலர்க்கு அன்பு. நெகுவது ஆவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி மிகுவது ஆவதும் இன்று எனின் மற்றிதற்கு என் செய்கேன் வினையேனே.
வினை என்போல் உடையார் பிறரார் உடையான் அடி நாயேனே நினையின் பாகமும் பிரிவது திரு குறிப்பன்று மற்றதனாலே. முனையவன் முனையவன் பாத நல்மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலைகீரேன் இணையன் பாவன இரும்புகள் மனம் செவி இன்னது என்றறியேனே. ஏனை யாவரும் எய்திடல் உற்று மற்றனதென்றறியாத தேனை ஆனையை கரும்பின் தேறலை சிவனை என் சிவலோக கோனை மானன நோக்கிதன் கூரனை குறுகிலே நெடுங்காலம் ஓனை யானிருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. ஓய்வுலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் தாள் தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனின் அணி காணேன். தீயில் வீழ்கினேன் தின்வரை உருகினேன் செழுங்கடல் புகுவேனே. வேனில் வேல்கனை கிழித்திடும் மதிசுடும் அதுதனை நினையாதே மானிலாவிய நோக்கியற் படிரிடை மத்திடு தயிராகி தேனிலாவிய திருவருள் புரிந்த என் சிவன் நகர் புகப் போகேன் ஊனிலாவிய ஓம்புதல் பொருட்டு உண்டடுத்திருந்தேனே உண்டடுத்திருந்தேனே.